சிங்கை எனும் மங்கை இந்நூலுக்கான அறிமுகம் செய்ய வருபவர் கவிதை முகமாக இயங்குபவர். கவிதை சார்ந்த அமைப்புகளுக்கு தன்னால் ஆன பங்களிப்பை வழங்குகின்றவர். இசைப்பாட்டில் ஆர்வமிக்கவர். தூரிகை ஏந்தும் தாரகையான அம்பிகா நெப்போலியனை சிங்கை எனும் மங்கை நூலின் அறிமுகம் செய்ய அழைக்கின்றேன்.
தாரகை என்று சொல்லி என்ன என்னை வரவேற்ற அண்ணன் சி கருணாகர அண்ணனுக்கு நன்றி. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை, நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரண மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள் என்ற வில்லிபுத்தூர் ஆழ்வாரின் வரிகளை வரிகளோடு தமிழுல தமிழுக்காக கூடியிருக்கும் ஆன்றோர் சான்றோர் ஆர்வலர் பாவலர் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அம்பிகா. நான்கு குழந்தைகளை ஒரே பிரசவத்தில் இன்று தமிழ் உலகுக்கு அறிமுகப்படுத்த சொல்லி அக்குழந்தைகளை நான்கு அத்தைகளிடம் தூக்கி கொடுத்திருக்கிறார் அண்ணன் கி கோவிந்தராசு அவர்கள். நான்கு அத்தைகளிடம் தூக்கி கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் அந்த வரிசையில் நான் இரண்டாவது அத்தை. எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த குழந்தை நூலின் பெயர் சிங்கை எனும் மங்கை. தமிழுக்கு பெருமை சேர்த்த இலக்கியங்கள் யாவும் செய்யுள்களாலானவை. அத்தகைய பெருமைக்குரிய மரபு பாக்களாக சிறப்புமிகு நாடான சிங்கையை பாடியுள்ளார் இந்நூலில் நூலாசிரியர். பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், தனிநபர் பாதுகாப்பு, சமூக ஒற்றுமை, உள்கட்டமைப்பு என அனைத்திலும் தனித்தன்மையோடும் எழிலோடும் ஒயிலாக நடைபோடும் சிங்கப்பூரை ஒரு மங்கையாக உருவகப்படுத்தி அதற்கு சிங்கை எனும் மங்கை என்று பெயர் சூட்டியிருக்கிறார் நூலாசிரியர். இவருக்கு சிங்கையில் செந்தமிழ் சீர்கண்டு கூடிற்றாம் மங்கா தமிழ்மேல் மதிப்பு. கவிஞர்கள் கோத்த கோவையாம் கவி மாலையில் ஆங்காங்கே மணங்கமழ் பூக்களாக மரபு பாக்களை கோத்தவர். நம் சிந்தைதனை சந்தமிகு அடிகளால் ஈர்ப்பவர்.
பழகுதற்கு எளியர் அண்ணன் நூலாசிரியர் மான்கவி கி. கோவிந்தராசு அவர்களுக்கு என் சிறப்பு வணக்கம். இந்நூலின் தலைப்பும் அட்டை படமுமே சொல்லிவிடும் இதன் உள்ளடக்கம் என்னவென்று. ஆம், சிங்கப்பூரின் எழில், இயற்கை, தலைவர்கள், வளர்ச்சி என இவையெல்லாம் பற்றி பல கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எழுதிய எண்ணற்ற கவிதைகள், கட்டுரைகள் வரலாற்றில் இடம்பெற்றிருந்தாலும் நூலாசிரியர் தன் பார்வையில் சிங்கப்பூர் என்ற கண்ணோட்டத்தில் இலக்கண கட்டமைப்போடு பதினேழு தலைப்புகளில் மோனை எதுகையோடு ஓசை நயத்தோடு சுவை கூட்டி அளித்திருக்கிறார். இந்நூலின் சிறப்பு, தனிச்சிறப்பு என்னவென்றால், மரபு என்றதும் விளங்கிக் கொள்ள கடினமாக இருக்கும் என்று பலர் ஐயுறுவர். அப்படி எந்த ஒரு ஐயமும் எழா வண்ணம் மிக மிக எளிய நடையில் அழகு தமிழில் அத்துணை பாக்களையும் அளித்திருக்கிறார். முதல் கவிதையும் நூல் பெயருக்கு காரணமுமான சிங்கை எனும் மங்கை என்ற தலைப்பில் சிங்கப்பூரை இவ்வாறாக வர்ணிக்கிறார். எத்தனையோ தங்கைகளின் மணவிழாவிற்கு அண்ணன்களின் மூலம் சீரனுப்பி பேர் வாங்கும் சகோதரி என்று. சிங்கப்பூரை சீரனுப்பும் சீரனுப்பி பேர் வாங்கும் சகோதரி என்று சொல்லியிருக்கிறார். எண்ணிலடங்கா வெளிநாட்டு ஊழியர்களின் இல்லத்தில் ஏற்றப்பட்ட ஒளி விளக்கிற்கு காரணமான சிங்கப்பூரின் பெருமையை ஒரு ஒளி கீற்றாக காட்டியிருக்கிறார் ஆசிரியர். அடுத்து புள்ளிகள் இல்லா ரங்கோலி என்றதொரு தலைப்பில் நெய்தல் நிலத்தில் குறிஞ்சி பூக்களாய் தலைவர்கள், சிங்கப்பூரை பத்தி. நெய்தல் நிலத்தில் குறிஞ்சி பூக்களாய் தலைவர்கள், முல்லை போல் மும்மாறி பாலையில்லா சோலை, கடமை கண்ணியம் கண்டு கட்டுப்பட்டதாய் கடை. சிங்கப்பூர் நிலத்தை நிலத்தின் சிறப்பை கூறும் இந்த வரிகள் என்னை மிகவும் கவர்ந்தன. ஆகச் சிறந்த தலைவர்களை சிங்கப்பூர் பெற்றிருப்பதை ஒரு குறிஞ்சி பூவோடு ஒப்பிட்டிருப்பது மிகச் சிறப்பு. மழை என்றால் மிதமாகவும் இதமாகவும் பெய்வது. அப்படி இங்கு திங்களுக்கு திங்களுக்கு மூன்று முறை மழை பெய்கிறது என்ற என்பதை குறிப்பிடுவதற்கு முல்லை போல் மும்மாறி அப்படிங்கிற உவமையை பயன்படுத்தி இருக்கிறார். அந்த உவமை மிகவும் அருமை. சிங்கப்பூரின் கடமை கண்ணியம் கண்டு ஆர்ப்பரிக்கும் ஆழியும் கட்டுப்பட்டதாம். சிங்கப்பூரின் கடமை கண்ணியம் கண்டு ஆர்ப்பரிக்கும் ஆழி கட்டுப்பட்டது என்பது ஒரு நல்ல சொல்லாடலாக நான் பார்க்கிறேன்.
அடுத்து பொன் விழா அந்தாதி என்ற தலைப்பில் பத்து நேரிசை வெண்பாக்களை படு நேர்த்தியாக அடுக்கி இருக்கிறார். அந்தாதி என்பதன் பொருள் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்தம் ஆதியாவது. முதல் பாடலின் ஈற்று சீர் அடுத்த பாடலின் முதல் சீராக வரும். முனைவர் சான்றோர் ஆன்றோர் எல்லாம் சொன்னது போல இந்த அந்தாதி அமைப்பு ஒரு சிறப்பான செய்யுள் அமைப்பு. இவ்வமைப்பில் அமைந்த பாடல்கள் மனப்பாடம் செய்வதற்கு எளியதாகவும் ஓசை நயத்தோடும் ஒரு தொடர் சங்கிலி போல கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். இது அதிகமாக அபிராமி அந்தாதி போன்ற பக்தி இலக்கியங்களில் பயன்படுத்தி இருப்பார்கள். அப்படி சிங்கப்பூரின் மேலுள்ள அதீத பக்தியால் விளைந்ததுதான் இந்த பொன்விழா அந்தாதி போலும். அதில் ஒரு பாடல், விதையிட்ட லீயின் வியர்வைக்கு வெற்றி புதையலாய் கிட்டியது பூமி, இதை கொண்டு சிற்பம் செதுக்கி செவியோடு கண் வைத்து அற்புதம் செய்தார் அரி அப்படிங்கிறது ஒரு பாடல். இப்படி சீர்மிகு சிங்கையின் அழகையும் ஆற்றலையும் எடுத்து கூறும் அந்தாதி மிகவும் அருமை. நாம் எல்லாம் இலக்கியத்தில் படித்திருக்கிறோம் முல்லைக்கு தேரிந்த பாரி வள்ளல் பற்றி, அவர் வாழ்ந்த பரம்பு மலையின் சிறப்பு பற்றி. பரம்பு மலையின் புகழ் அருகில் இருந்தாலும் தெரியும், தொலைவில் இருந்தாலும் தெரியும் என்று புறநானூற்று பாடல் ஒன்றில் கபிலர் சொல்லியிருக்கிறார். அந்த வரிகள் ஈண்டு நின்றோர்க்கும் தெரியும், சிறுவரை சென்று நின்றோர்க்கும் தெரியும் அப்படிங்கிற வரிகள். இவ்வரிகளில் சொல்லி இருப்பது போல சிங்கப்பூரின் பெருமையை நம்மை போலவே இவ்வுலகு அறியும். மேலும் அம்மலையை கபிலர் மூங்கில் நெல், வாழை, பலா, தேன் இவை நான்கும் விளையும் உழவர் உழாத வளங்களை உடையது என்று வர்ணித்திருப்பார். அத்தகு அத்தகைய உழவர் உழாத வளங்களை உடைய ஒரு சிறப்பிடத்தை நம்மால் நம் காலத்தில் பார்க்க முடிந்தது என்றால் அது சிங்கப்பூர். இதன் தோற்ற நிலை நூலாசிரியர் ஒரு எண் சீர் விருத்தத்தில் சொல்லியிருக்கிறார். வெண்ணிலவும் விளக்கொளியை பார்த்து பார்த்து வெற்றி கொள்ள முடியாமல் வெட்கி போகும், மின்மினிகள் போல மின்னும் வெளிச்சம் தன்னை மேலிருந்து கீழ்காணின் இரவு வானில் கண்ணிமைக்கும் விண்மீன்கள் போல நம்முன் காட்சி தரும் பொன்னுலகம் சிங்கப்பூரே என்று. மேலிருந்து கீழ் காணின் இரவு வானில் விண்மீன்கள் இருப்பது போல இருக்குதாம். எத்தனை அழகான வரிகள்! காட்சிகளாக கண்முன் விரிகிறது மண்ணில் மண்ணில் மின்னும் இரவு வானம். இது போன்ற இன்னும் பல இன்சுவை கவிதைகள் இந்நூலில் இடம்பெற்றிருக்கின்றன.
திருப்புகழ் சந்தத்தில் இரண்டு பாடல்கள் தந்திருக்கிறார். அதில் என ஈர்த்த இரு பத்தியை அந்த மெட்டிலேயே சொல்கிறேன். அப்படி இரு எப்படி இருக்கிறது என்று உங்கள் கைத்தட்டல் வழி கூறுங்கள். வெட்டி பயல் தொட்டு தழுவிடில் குட்டப்படு குற்றத் தலையதில் சட்டத்திடம் தப்ப வழி ஏதும் கிடையாது. குற்றச் செயலற்ற குடிகளை பெற்று புவி மெச்ச பலவித திட்டப்பணி மெத்த புரிந்திடும் திருநாடே என்று பாடியிருக்கிறார். நன்றி. இவ்வாறாக சொற்களை சுவைப்பட பொருள்பட சந்த நயத்தோடு கோத்து மெட்டுக்கு பாட்டமைத்திருக்கிறார். நிறைவாக இந்நூலில் இசை பாடல்கள் மெட்டில் மூன்று பாடல்கள் தந்துள்ளார். அனைத்து பாடல்களும் அருமை. அதில் ஒரு பாடலின் ஒரு சரணத்தையும் பல்லவியையும் உங்கள் முன் நான் பாடப்போகிறேன். பாடும் முன்பே நான் பாடுவதை பொறுத்து கொள்ள போகும் உங்கள் செவிகளுக்கு மிக்க நன்றி. நூலாசிரியரின் பாடல் வரிகள் நூல் அரங்கத்தை விட்டு உங்களை ஓட விடாமல் காக்கும் என்ற நம்பிக்கையில் இதோ. கெட்டோரின் கொட்டங்கள் அடங்கிட சட்டத்தில் மாற்றம் பல. ஆ ஆ ஆ வட்டாரம் முத்தாரமாகிட வைத்தாரே திட்டங்கள் அழக வற்றாதே செல்வங்கள் வாராதே என்னாலும் துயரம் பாட பூ நன்மாலை ஒரு நிலம் சிங்கப்பூர் சீராக வளர்ந்திட எங்கள் நீரூற்றினார். தங்கத்தை போலின்று சிங்கை மின்னத்தான் போராடினார். சிங்கப்பூர் சீராக வளர்ந்திட எங்கள் நீரூற்றினார். தங்கத்தை போலின்று சிங்கை மின்னத்தான் போராடினார். இப்படி முத்துக்கள் போன்ற இப்படி முத்துக்கள் போன்ற சொற்களாலான மரபு பாக்களால் சிங்கை எனும் மங்கைக்கு மகுடம் சூட்டி இருக்கிறார் நூலாசிரியர். சிங்கப்பூரின் செம்மையை தன் இருபது கவிதைகளில் அழகிய படங்களோடு ஆக்கியளித்திருப்பதும் இசை மெட்டுக்கு ஏற்றவாறு பண்ணமைத்திருப்பதும் உண்மையிலேயே போற்றுதலுக்குரியது. இந்நூல் முழுதாய் அருந்தி கழிக்க வேண்டிய ஒரு மரபு பழச்சாறு. இப்பழச்சாற்றின் ஒரு துளியை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன்.
மிச்சத்தை நீங்கள் நூலை வாங்கி படித்தபடி பருகுங்கள். நூலாசிரியர் கி. கோவிந்தராசு அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துகள். வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அத்தைக்கு நூல் குழந்தைகளின் நன்றி. பெருங்கனவு.